பல்லாவுடைய மார்க்கம் திருமண உறவை இதற்காக ஏற்படுத்துது அதைத்த அல்லா குரானில் சொல்கிறோம் மின் ஆயா திஹி அன் கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவிமார்களை எல்லாம் படைத்து உங்களுக்கு கொடுப்பதுடைய நோக்கம் அந்த பெண்ணிடத்திலிருந்து நிம்மதியை பெறுவதற்காக இந்த நிம்மதி தான் அந்த வாழ்க்கையை நகர்த்தும் மவத ரிலேஷன்ஷிப்புடைய கணவன் மனைவியுடைய இந்த ரிலேஷன்ஷிப்புடைய பேஸ்மெண்ட்டெல்லாம் சொல்கிறான் மவத்தா அளவற்ற எதிர்பார்ப்பற்ற காதல் இந்த இருவருக்கும் ஒரஹ்மா கருணை காதல் லவ் ஏன் முதல்ல சொல்லிட்டு அதோட நிறுத்தாமல் ஏன் அல்ல கருணையை கொண்டு வர்ற ரஹ்மத்தை கொண்டு வர்றானா இறக்கத்தை கொண்டு வர்றானா லவ்ங்கிறது ஒரு திருமணம் முடித்த முதல் வருஷம் ரெண்டு வருஷம் அல்லது குழந்தை பக்கிற வரைக்கும் குழந்தை பெற்ற எடுத்து வளர்க்குற வரைக்கும் இருக்கலாம் அதுக்கப்புறம் ஒரு ஆணுடைய பொறுப்புகளும் ஆணுடைய சிந்தனைகளும் நோக்கங்களும் மாறும்போது காதல் குறையும் அன்பு குறையும் அப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பை இழுத்துட்டு போகிறதுக்கு ஒன்று வேணும் அது கருணை அது ரஹ்மத் ஏன்னா அந்த பெண்ணுடைய அர்ப்பணிப்பை அவன் பார்ப்பான் அந்த பெண் அந்த குழந்தை பெற்ற பெற்றெடுப்பதற்காக படக்கூடிய சிரமத்தை பார்ப்பான் அந்த பெண் பட்ட தியாகங்களை பார்ப்பான் அந்த பெண் எல்லாவற்றையும் துறந்து தனக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை பார்ப்பான் அதே மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ஆண் அந்த இறக்க குணத்தோடு பார்ப்பான் அந்த கருணையோட பார்ப்பான் எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய சிந்தனைகள் தன்னுடைய நோக்கங்கள் தன்னுடைய அழகு தன்னுடைய வாழ்வு நேரம் எல்லாத்தையும் அந்த குடும்பத்துக்காக குடும்பமுடைய முன்னேற்றத்திற்காக பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக உழைக்கக்கூடிய அந்த கணவனுடைய கருணையை பாப்பா அந்த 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 லவ்வுக்கும் காதலுக்கும் மேல இப்ப இந்த ரெண்டும் தான் அந்த ரிலேஷன்ஷிப்பை கடைசி வரைக்கும் எழுத்துட்டு போகும் இதுக்காகத்தான் திருமண வாழ்வை அல்ல அமைத்திருக்கிறார்